Chennai சென்ட்ரலில் சூப்பரான வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வெளியூர் ரயில் பயணிகள் இனி லக்கேஜ்களோடு அலைய வேண்டியது இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான ரயில் பயணிகள் பயன்படுத்தப்படும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தொலைதூர பயணிகள் பயன்பெறும் வகையில் சூப்பர் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. பயணிகளுடைய லக்கேஜ்களை பாதுகாக்க டிஜிட்டல் லாக்கர் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு கட்டணம் எவ்வளவு, எப்படி பயன்படுத்துகிறது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் நாட்டில் உள்ள மிக முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும். நாள்தோறும் லட்சக்கணக்கான பயணிகள் இதில் பயணிக்கின்றன. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ரயில் நிலையம் பரபரப்பாகவே காட்சியளிக்கும். சென்னையில் இருந்து கோவை, சேலம், பெங்களூரு என பல இடங்களுக்கு ரயில்களும் செல்கின்றனர். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து மட்டும் பல்வேறு பகுதிகளுக்கு நாள்தோறும் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தும் இந்த ரயில் நிலையத்தில் பயணிகள் தங்களில் லக்கேஜ்களை பாதுகாப்பாக வைக்க போதிய இடமில்லாமல் இருந்தது. வெகு தொலைவிற்கு செல்ல வேண்டிய பயணிகள் ரயில் நிலையத்திற்குள் எங்கு சென்றாலும் லக்கேஜ்களை தூக்கி செல்ல வேண்டிய நிலையும் இருந்தது. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாக்கினர். வயதான மற்றும் சிறு குழந்தைகள் வரும் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகும் நிலை இருந்தது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக சூப்பர் ஏற்பாடு ஒன்றை ரயில்வே தற்பொழுது கையில் எடுத்துள்ளது. அதாவது ரயில் நிலையத்தில் தற்பொழுது டிஜிட்டல் லாக்கர் அறை வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் பிளாட்ஃபார்ம் இரண்டின் நுழைவு வாயிலில் பகுதியில் இந்த டிஜிட்டல் லாக்கர் அறை திறக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று வகையான லாக்கர்கள் உள்ளன. நடுத்தரம், பெரியது, மிகப்பெரியது ஆகிய மூன்று வகைகளில் லாக்கர் அறைகளும் உள்ளன. அவற்றின் அளவிற்கு ஏற்ப கட்டணமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நடுத்தர வகை லாக்கர்களில் பொருட்களை வைக்க மூன்று மணி நேரத்திற்கு ரூபாய் நாற்பது கட்டணமாகும். ஆறு மணி நேரத்திற்கு ரூபாய் அறுபதும் ஒன்பது மணி நேரத்திற்கு ரூபாய் தொண்ணூறும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. பெரிய வகை லாக்கர்களுக்கு மூன்று மணி நேரத்திற்கு ரூபாய் ஐம்பது, ஆறு மணி நேரத்திற்கு ரூபாய் எண்பது, ஒன்பது மணி நேரத்திற்கு ரூபாய் நூத்தி இருபதும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மிகப்பெரிய லாக்கர் பெட்டிகளுக்கு மூன்று மணி நேரத்திற்கு ரூபாய் அறுபது, ஆறு மணி நேரத்திற்கு ரூபாய் நூறு, ஒன்பது மணி நேரத்திற்கு ரூபாய் நூத்தி ஐம்பது கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல ஒரு நாளைக்கு டிஜிட்டல் லாக்கர் பெட்டியை பயன்படுத்த நடுத்தர பெட்டிகளுக்கு ரூபாய் நூத்தி இருபது, பெரிய பெட்டிகளுக்கு ரூபாய் நூத்தி அறுபது, மிகப்பெரிய பெட்டிகளுக்கு ரூபாய் இருநூறு கட்டணமாகவும் மொத்தம் எண்பத்தி நான்கு லாக்கர் பெட்டிகளும் இங்கு உள்ளது. இதை பயன்படுத்துவது எப்படி என்று பார்த்தால் டிஜிட்டல் லாக்கர் பெட்டிகள் முழுவதும் செல்போன் மூலமாகவே இயக்கக்கூடியது. பயணிகள் இதை பயன்படுத்த வேண்டும் என்றால் தங்கள் செல்போனில் உள்ள கூகுள் லென்ஸ் வழியாக டிஜிட்டல் லாக்கரில் உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் தங்களுக்கு தேவையான டிஜிட்டல் லாக்கர்களை தேர்வு செய்து கட்டணம் செலுத்தி லக்கேஜ்களை வைக்க வேண்டும். எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்ப கட்டணம் செலுத்த வேண்டும். செல்போன் இன்றி இந்த லாக்கர் வசதியை பயன்படுத்த முடியாது. எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறோம் என்ற விவரங்கள் செல்போன் வழியாக தெரிவிக்கப்பட்டுவிடும். லாக்கரை ஓபன் செய்ய கியூஆர் கோடை ஸ்கேன் செய்ய திறக்க முடியும். இந்த லாக்கரில் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களை வைக்க அனுமதி கிடையாது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு அதிக அளவில் ரயில்களும் இயக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட பயணிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.